ஓம்சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். அருள் திரு அம்மா அவர்களின் நல்லாசியாலும் மேல்மருவத்தூர் அன்னை ஆதிபராசக்தியின் பேரருளாலும் மார்கழி மாதம் sakthi Thiruppavai 16வது பாடல். ஓம்சக்தி. வான்காட்டி வானுள்ள கதிர்காட்டி மதிகாட்டி வான்புயலை தான் காட்டி விண்மீன் குலங்காட்டி ஊன்காட்டி உயிர்காட்டி உற்றிணைந்த திறம் காட்டி மீன் காட்டும் கண் காட்டி நமை காக்கும் திறம் காட்டி தான் தன்னை காட்டாதே தன்னருளை காட்டுகின்ற தாயாளை மருவூரின் சக்தியவள் நலம்பாட தேன் காட்டும் தமிழ்ச்சொல்லாள் நின்மகளின் துயில் காட்டி தீந்தமிழர் குலமகளை எழுப்பேலோர் எம்பாவாய். ஓம்சக்தி. பெருங்கருணை செய்கின்ற மேல்மருவத்தூர் தாயாக விளங்குகின்ற அன்னை ஆதிபராசக்தியை அடுத்த அடிகளாருடைய மலர்பாதங்களை அவருடைய நலனை நாம் பாட வேண்டும். தேன் போன்ற தமிழ்ச் சொற்களையெல்லாம் பேசுகின்ற உன்னுடைய மகள் இன்னும் தூங்கிக் கொண்டிருக்கிறாளே, அவளை எழுப்பி எங்களோடு அனுப்புங்கள். நாங்கள் மேல்மருவத்தூர் அன்னை ஆதிபராசக்தியுடைய சித்தர்பீடத்திலே அதிகாலையிலே சென்று அவளை வழிபட்டு அடுத்து அம்மாவுடைய மலர்பாதங்களை தொழுது நாங்கள் அனைத்து நலன்களும் பெற வேண்டும். உன்னுடைய மகளை சீக்கிரம் துயிலிருந்து எழுப்பி எங்களோடு அனுப்புவாயாக என்று அந்த தோழி அந்த பாவையினுடைய தாயிடம் சொல்லுகின்றாள். எப்படிப்பட்ட கருணை செய்கின்ற தெய்வம் அவள் மேல்மருவத்தூர் அன்னை அடுத்த அடிகளார் அவர்கள் என்றால் இந்த அண்டத்துக்கெல்லாம் அதிபதி, இந்த அண்டத்தையே ஆளுகின்றவள், அண்ட சராசரங்கள் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு நிற்கின்ற தெய்வம், வெட்ட வெளியின் விரிவாக நிற்கின்ற தெய்வம். அப்படிப்பட்ட கருணை தெய்வம் பல அண்டங்களை, பல்லாயிரக்கணக்கான நட்சத்திரங்களை வானத்திலே அமைத்து அதிலே சிறிய ஒரு சூரிய குடும்பத்திலே பூமியிலே மரம் செடி கொடி தழை உயிர்கள் படைத்து அந்த உயிருக்கு ஊனை கொடுத்து தன்னுடைய கருணையை காட்டி நம்மையெல்லாம் இந்த உலகத்தையெல்லாம் கருணை செய்து காக்க வந்த தெய்வம் அடுத்த அடிகளார் அவர்கள். அப்படிப்பட்ட ஆதிபராசக்தி யாருக்கும் கட்டுப்பட்டவள் அல்ல. அனைத்து தெய்வங்களுக்கும் தெய்வமாக வருகின்ற தெய்வம், இந்த அண்ட சராசரங்களையெல்லாம் ஆளுகின்ற தெய்வம். அப்படிப்பட்ட கருணை தெய்வத்தை தரிசனம் செய்ய வாருங்கள். நாம் இந்த மார்கழி மாதத்தில் நம்முடைய nonbu ஐ முடித்து நம்முடைய அடுத்த அம்மாவுடைய பெருங்கருணையை பெறுவோம் வாருங்கள் என்று அழைக்கின்றார். அன்னை ஆதிபராசக்தியினுடைய இந்த அண்ட சராசரங்களின் ஆளுமையை பற்றி 1008 மந்திரங்களிலே கூறப்பட்டிருக்கிறது. ஓம் விசும்பென விரிந்தவள் நீயே போற்றிவோம். ஓம் வானிடை மீனெலாம் நீயே போற்றிவோம். ஓம் வெட்ட வெளியின் விரிவினி போற்றிவோம். ஓம் அண்டம் பலவும் ஆக்கினை போற்றிவோம். ஓம் சாட்டையில் அண்டம் சுழற்றுவை போற்றிவோம். ஓம் வானே கருணை வடிவே போற்றிவோம். ஓம் வெளிமுதல் பூதமாய் விரிந்தாய் போற்றிவோம். ஓம் ஈரேழ் புவனம் பூத்தாய் போற்றிவோம். ஓம் பூத்த புவனம் காத்தாய் போற்றிவோம். ஓம் புவனத்துள்ளே கரைந்தாய் போற்றிவோம். ஓம் விண்ணவர் போற்றும் வேல்விழி போற்றிவோம். ஓம் ஒன்பான் கோள்களை இயக்குவை போற்றிவோம். ஓம் வலக்கண் கதிரென கொண்டாய் போற்றிவோம். ஓம் இடக்கண் மதியென கொண்டாய் போற்றிவோம். ஓம் வான்முகில் தந்துயிர் காப்பாய் போற்றிவோம். ஓம் உயர்வகை அண்டம் படைத்தாய் போற்றிவோம். ஓம் உலப்பில அண்டம் வகுத்தாய் போற்றிவோம். ஓம் அண்ட கோடிகள் படைத்தாய் போற்றிவோம். ஓம் அண்டமும் பிண்டமும் அமைத்தாய் போற்றிவோம். ஓம் கோள்கள் ஒன்பதின் தலைவி போற்றிவோம். ஓம் விண்ணும் மண்ணும் ஆழ்வாய் போற்றிவோம் என்று இந்த வான்வெளியிலே இந்த அண்டத்தை எல்லாம் ஆளுகின்ற பெண்ணரசி ஆதிபராசக்தியுடைய பெருமைகளை இந்த 1008 மந்திரங்களிலே மிக சிறப்பாக கூறப்பட்டிருக்கிறது. 1008 மலர்களில் இந்த மந்திரங்கள் முழுவதும் நாம் படிக்க சொல்லவே இந்த அண்ட சராசரங்களையும் காத்தருளுகின்ற தெய்வம் அடுத்த அடிகளார் அவர்கள்தான் அன்னை ஆதிபராசக்தியின் உருவிலே நடமாடும் தெய்வமாக நமக்கெல்லாம் கருணை செய்ய வந்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட தெய்வத்தை நாம் வணங்க வேண்டும். அந்த தெய்வமானது தான் தன்னை காட்டாதே தன்னருளை காட்டுகின்ற தெய்வம். தாயாக மருவத்தூரிலே பூத்த தெய்வம். வான் காட்டி நம்மளுக்கு வானுள்ள கதிர்காட்டி மதிகாட்டி வான் புயலை தான் காட்டி விண்மீன் குலங்காட்டி இப்படி இந்த அண்டங்களையெல்லாம் நான் ஆளுகின்றவள், இந்த அண்டங்களுக்கெல்லாம் நான் அப்பாற்பட்டு நிற்கின்ற பெருந்தெய்வ தெய்வம் என்று உணர்த்துகின்ற தெய்வம் நம்முடைய ஆதிபராசக்தி அடுத்த அடிகளார் அவர்கள். தான் தன்னை காட்டாமல் தன் அருளை காட்டுகின்ற தெய்வம். மேல்மருவத்தூரிலே வந்தால் அன்னை ஆதிபராசக்தி அடுத்த அடிகளார் எல்லாரும் நேரடியாக ஆதிபராசக்தியை தரிசனம் பண்ண முடியும். எல்லா மக்களும் வர முடியுமா? முடியாது. அப்படிப்பட்ட மக்களுக்கெல்லாம் உலகம் முழுவதும் கிட்டத்தட்ட 10,000 ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றங்களையும் 60க்கும் மேற்பட்ட sakthi பீடங்களை சித்தர் sakthi பீடங்களையும் அமைத்து அங்கே எல்லாரையும் வழிபாடு நடத்த சொல்லுகிறாள். அப்படி வழிபாடு நடத்துகின்ற மக்களுக்கு நான் இருக்கிறேன் என்பதை உணர்த்த தான் தன்னை காட்டாதே தன்னருளை காட்டுகின்ற தெய்வம் அடுத்த அடிகளார் அவர்கள். மன்றங்களிலே நான் இருக்கிறேன் என்பதை உணர்த்துவதற்காக மன்றங்களிலே மாலைகளை வளரச் செய்கிறான், வேப்பிலைகளை வளர செய்கிறாள். அது மட்டுமல்ல, குங்குமம் கொட்டுகிறாள், விபூதி கொட்டுகிறாள். படத்திலே அருள் திரு அம்மா அவர்கள் கண் திறந்து பார்க்கிறார்கள். அது மட்டுமல்ல, அடுத்த அடிகளார் அவர்கள் தலை அசைக்கிறார்கள். செங்கல்பட்டிலே இருக்கின்ற குண்டூர் ஏரிக்கரை மன்றத்திலே அம்மா அவர்கள் ஒரு குழந்தையோடு விளையாட வந்திருக்கிறார்கள். ஒரு குழந்தை மன்றத்திலே எல்லாரும் மன்ற தொண்டர்கள்லாம் தொண்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பெரிய வராண்டா, அவங்களாம் உள்ள தொண்டு செய்கிறாங்க. அந்த குழந்தை அந்த வராண்டாவில் கிரிக்கெட் அந்த பால் வச்சுக்கின்னு நிற்குது, மட்டை வச்சுக்கின்னு. உடனே அடுத்த அடிகளாருடைய பெரிய பேனர் அங்கே இருக்குது. அந்த பேனர் இந்த குழந்தை விளையாட சொல்ல உடனே அந்த அடிகளார் அவர்கள் அந்த பேனரில் தோன்றி, நான் கூட உன்னோட விளையாட வரட்டுமா என்று அந்த குழந்தையை கேட்டு நிற்கிறார்கள். அந்த குழந்தை அம்மா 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 வந்து அம்மா தன்னுடைய தாயை அழைத்து, அம்மா அம்மா இந்த குரு அம்மா என்ன கூட விளையாடுறேன்னு வராங்க வராங்கன்னு சொல்லி கத்துறான். ஒரு நிமிடம் இந்த நிகழ்வு நீடித்தது. எல்லாரும் ஓடி வந்து பார்க்குறாங்க. அந்த குழந்தை அந்த படத்தையே பார்த்து கொண்டிருக்கு. என்னடா அப்படின்னு கேட்டால், இந்த குரு அம்மா தான் வந்து நான் கிரிக்கெட் விளையாடும் பொழுது ஏன் நானும் உன்னாட வந்து விளையாடட்டுமா என்று என்னை கேட்டு என் அருகிலே வந்தார்கள் என்று அந்த குழந்தை சொல்லுகிறது. அப்போது மன்றங்களிலே தான் இருக்கிற இருப்பை தான் தன்னை காட்டாது தன் அருளை காட்டுகின்ற பெருங்கருணை உள்ள தெய்வம் ஆதிபராசக்தி. சுயம்பிலே தன்னுருவை காட்டியது. ஆடிப்பூரத்திலே அடுத்த அம்மா அடுத்த அடிகளார் அவர்கள் அலுவலக அறையில் இருக்கும் பொழுது இந்த விழா நடக்கும் அனைத்து இடங்களுக்கும் அன்னை ஆதிபராசக்தி அடுத்த அடிகளாருடைய மறு உருவமாக சுற்றி வந்தது. சென்னை நகரிலே தேர்வுக்காக படித்துக் கொண்டிருக்கிற ஒரு தொண்டன் வேதனைப்பட்ட பொழுது அவன் அந்த வீட்டின் அருகிலே இதற்கும் அதற்குமாக நடமாட்டிக் கொண்டிருந்த தெய்வம். திருக்கழுக்குன்றத்திலே ஒரு தொண்டன் மேல்மருவத்தூருக்கு வந்து விட்ட பொழுது அங்கே அந்த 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 மனைவிக்கு யாரும் துணை இல்லை என்பதற்காக அந்த வீட்டின் வாயிற்படியிலேயே தன்னுடைய வெள்ளையுடையோடு உட்கார்ந்திருந்து அந்த இரவு முழுவதும் காவல் காத்த தெய்வம். அடிகளாரை இகழ்ந்தவர்களுக்கும் கருணை செய்த தெய்வம். சுயம்பிலே மின்னல் ஒளியை காட்டிய தெய்வம். சூலத்திலே ஒளிக்கதிர்களை காட்டிய தெய்வம். சூலத்திலே அன்னையின் திருவுருவை காட்டிய தெய்வம். செவ்வாடையிலே இளம்பெண்ணாக வந்த தெய்வம். இப்படி சொல்லில் அடங்காத அளவுக்கு சித்தாளர்களை செய்த தெய்வம் அடுத்த அடிகளார் அவர்கள். தான் எங்கேயோ இருந்தாலும் தான் தொடங்கி வைத்த ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றங்களிலே தன்னை காட்டாமல் தன் அருளை காட்டுகின்ற பெருங்கருணை தெய்வம் அடுத்த அடிகளார் அவர்கள். அப்படிப்பட்ட கருணை தெய்வம் மேல்மருவத்தூரிலே வினை தீர்க்கும் தெய்வமாக, கருணை செய்யும் தெய்வமாக, இந்த உலகத்தை காக்க வந்த தெய்வமாக இருக்கிறாள். அப்படிப்பட்ட தெய்வத்தை நாமெல்லாம் போற்றி வணங்க வேண்டும். எல்லோரும் வாருங்கள் வாருங்கள் என்று இந்த தோழி அந்த பாவையர்களை அழைக்கிறாள். அந்த பாவையர்கள் எப்படிப்பட்ட பாவையர்கள்? தீந்தமிழர் குலமகள். அன்னை ஆதிபராசக்தி பாமர மக்களும் வழிபாட்டிலே கலந்து கொள்ள, மந்திரங்களை படிக்க தமிழிலே எளிமையாக மந்திரங்களை கொடுத்த தெய்வம். இன்றைக்கு உலகத்தில் அனைத்து மொழிகளிலும் நம்முடைய மந்திர நூல் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. தெலுங்குல படிக்கலாம், நம்முடைய மந்திர நூல் தெலுங்குல இருக்குது, கன்னடத்தில் இருக்குது, ஹிந்தியில் இருக்குது, இங்கிலீஷில் இருக்குது. இப்படி பல மொழிகளே மொழிபெயர்க்கப்பட்டு மக்களெல்லாம் படித்து பயன்பெறுகிறார்கள். ஆனால் முதல் முதலே தமிழிலே மந்திரங்களை அளித்த தெய்வம், பாமர மக்களும் அந்த மந்திரங்களை படித்து அவள் அருளை பெற செய்த தெய்வம் அடுத்த அடிகளார் அவர்கள். அப்படிப்பட்ட தீந்தமிழை தந்த அந்த தெய்வத்தினுடைய அந்த குழந்தைகளை, பாவையர்களை எல்லாம் தீந்தமிழர் குலமகள் என்று புலவர் இதை அம்மாவுடைய இந்த திருப்பாடலே விளக்கியிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட தீந்தமிழர் குலமகள்கள் அதிகாலையிலே எழுந்து வந்து மேல்மருவத்தூர் அன்னை ஆதிபராசக்தியை திரு அடிகளாருடைய மலர்பாதங்களை வணங்கி போற்றி வழிபட்டு இந்த மார்கழி திருநாளிலே அவர்கள் அனைத்து நாளும் பெற வேண்டும் என்பதற்காக தோழியானவள் பாவையர்களை அழைக்கிறாள். ஓம் சக்தி.